எல்லாருக்கும் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது TPK பொண்ணு யூடியூப் சேனல். இப்போ இதில் நம்ம ரொம்ப டேஸ்ட்டான சூப்பரான மசாலா முருங்கைக்காய் வந்து பார்க்க போகிறோம். இது வந்து சாம்பார் சாதம், ரசம் சாதம், பருப்பு சாதம், தயிர் சாதத்துக்கெலாம் அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ வாங்க எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். இப்போ இந்த டிஷ் வந்து நான் வந்து குக்கரில் தான் செய்ய போகிறேன். இப்போ குக்கரில் வந்து தேவையான அளவு எண்ணெய் சேர்த்துக்கலாம். இது நம்ம நார்மல் பாத்திரம், அதாவது வடை சட்டியில் செய்யலைனாலும் செய்யலாம். ஸோ இது வந்து குக்கர்லனா நான் ஒரு 2 விசில் வச்சு இறக்கணுன்னா போதும், டக்குன்னு ரெடி ஆகிடும். இப்போ எண்ணெய் சூடானதுக்கப்புறமா நம்ம கடுகு உளுந்து சேர்த்துக்கலாம். கடுகு உளுந்து நல்லா பொரிஞ்சதுக்கப்புறமா சின்ன வெங்காயம் வந்து நீள நீளமாக கட் பண்ணி வச்சுருக்கேன். ஸோ அது வந்து இதில் நம்ம சேர்த்துக்கலாம். சின்ன வெங்காயம் சேர்த்து ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ அதனால் சின்ன சின்ன வெங்காயம் சேர்த்துக்கலாம். அப்புறம் முருங்கைக்காவும் நல்லா கட் பண்ணி க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். ஸோ அதையும் நம்ம இதில் சேர்த்துக்கலாம். எண்ணெயிலேயே வந்துட்டு வெங்காயம் முருங்கைக்காய் எல்லாமே நல்லா வதங்கி வரட்டும். இப்போ நான் அதில் வந்து ஒரு 2 தக்காளி எடுத்து நல்லா பேஸ்ட்டாக மிக்சியில் ஜாரில் போட்டு அடித்து எடுத்து வச்சுருக்கேன். மிக்சியில் போட்டு அதையும் நான் அதில் சேர்த்துக்கிறேன். தேவையான அளவு மஞ்சள், ஒரு ஸ்பூனுக்கு வந்து வத்தல் பொடி சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். மிக்சி ஜாரில் வந்து கொஞ்சம் தேங்காய், சோம்பு ஒரு ஸ்பூனுக்கு போட்டிருக்கேன். அப்புறமா வந்து நம்ம எள்ளு சேர்த்துக்கலாம். எள்ளு ஒரு ஸ்பூன் போட்டு இதை நல்லா பேஸ்ட்டாக அடித்து எடுத்து வச்சுக்கலாம். எள்ளு எதுக்காக போடுறோம் அப்படின்னா கொஞ்சம் கிரேவி வந்து நல்லா ரிச்சாக இருக்கும். ஸோ அதனால் டேஸ்ட்டும் சூப்பராகவும் இருக்கும். ஸோ அதனால் நான் நல்லா பேஸ்ட்டாக அடித்து நான் அதில் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். இப்போ இந்த மசாலா முருங்கைக்காய்க்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு ரொம்ப தண்ணி ஊற்றிட வேண்டாம், கொஞ்சமாக தண்ணி ஊற்றிட்டு அப்படியே நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். மிக்ஸ் பண்ணி குக்கர் போட்டு ஒரு 2 விசில் வரவும் ஓப்பன் பண்ணோன்னா சூப்பரான மசாலா முருங்கைக்காய் ரெடி ஆகிடும். அப்படியே மல்லியில் தூவி இறக்கணுன்னா பார்க்குறதுக்கும் டேஸ்ட்டாகவும் அவ்வளோ ஒரு சூப்பரான மசாலா முருங்கைக்காய். ஸோ நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். எங்கள் சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறாருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதை மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் வந்து ஷேர் பண்ணிவிடுங்க. Thank you.